முருகன் நம்ம வீட்டுக்கு வரணும், முருகனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகள் வெற்றி பெறணும், முருகன் நமக்கு கை கொடுக்கணும். முருகன் நாம எந்த நிலையில இருந்தாலும் அவரை நமக்கு ஒரு சென்டிமீட்டர். வெள்ளிக்கிழமையும் முருகனுக்கு உகந்த கிழமை, விசாக நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். அதே போல நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம், இந்த நான் சொல்லக்கூடிய கிருத்திகை, விசாகம், சஷ்டி திதி, முருகன் உங்களோட பேசக்கூடிய காலம் இதுதான். எப்ப பேசுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் இரவு 8 to 9, செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9, அந்த செவ்வாய் ஓரையில சுப்பிரமணிய கடவுள் வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை செவி சாய்ப்பார். கண்டிப்பாக இது 100% நல்லதே நடக்கும். இதெல்லாம் பிரார்த்தனை மட்டுமல்ல, இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் பல ஆராய்ச்சி பண்ணதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்க வீட்டிலே குடியிருக்கணும் அப்படின்னால் இந்த நான் சொன்ன உடல் தகுதியை வச்சுக்கோங்க. அரச மரத்து இலை, அரச மரத்து இலை, அதுல 12 இலை அரச அப்படின்னா நீங்க முதல்ல உங்க வீட்டுல அழகா இருக்கணும். முதல்ல நீங்க உங்க வீட்டுல அழகா இருக்கணும். உப்பு, புளி, காரம் இந்த 3 பொருள்களை நீங்க தவிர்த்திடணும். உப்பு, புளி, காரம் குறைச்சுக்கணும். வேணும் அப்படின்னா முருகனுக்கு பிடித்தமான விஷயம் என்னன்னா இழுப்பம். அதனால இலுப்பை எண்ணெய், அது இலுப்பை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் இந்த ரெண்டு எண்ணெயும் கலந்து தீபம் போடணும். அந்த தீபத்துக்குள்ளார ஒரு விரலி மஞ்சள் கிழங்கு இருக்கணும். உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க 12 தீபம் போட்டு கந்தசஷ்டி கவசம் மாத்திரம் படிங்க. கோவில்ல போய் செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். கோவில்ல பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சத்தூளையும் பன்னீரையும் ஒன்றாக கலக்கி தரையில கோலம் போட்டு பண்ணணும். பண்ணுனா ரொம்ப சிறப்பான சக்தி உண்டு. முருகப்பெருமானுடைய பேராற்றல் விளங்கக்கூடிய இடம் எது என்றால் கோவில். முருகன் கோவிலில் கொடிமரத்திற்கும் மயூர வாகனம் என்கிற மயில் வாகனத்திற்கும் இடையில்தான் நம்மளுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இடம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரார்த்தனை வெற்றி பெறணும்னா இந்த 2 இடத்திற்கு இடையில போடுங்க. அதாவது கோவில் கொடிமரம் பலிபீடத்துக்கு ரெண்டுக்கு இடைப்பட்ட இடம், மயில் வாகனம் பலிபீடம் இருக்கும். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, அந்த இடம்தான் பிரார்த்தனை நிறைவேறும். சித்தர்கள் மகான்கள் எல்லாரும் அங்கே இருந்துதான் முருகனை உபாசிப்பார்கள். அந்த இடத்துல நீங்க இந்த தீபத்தை போட்டு விட்டு கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு தீபாராதனை எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக 100% நன்மை நடக்கும். முருகன் உங்களோட பேசுவார். முருகன் உங்களோட பேசக்கூடிய காலம் இதுதான். எப்ப பேசுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் இரவு 8 to 9, செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9, அந்த செவ்வாய் ஓரையில சுப்பிரமணிய கடவுள் வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை செவி சாய்ப்பார். கண்டிப்பாக இது 100% நல்லதே நடக்கும். இதெல்லாம் பிரார்த்தனை மட்டுமல்ல, இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் பல ஆராய்ச்சி பண்ணதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக முருகனுடைய அருள் வேண்டுமானால் சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இந்த நாட்களில நீங்க பண்ணணும். அதுவும் எந்த இடம்? முருகன் கோவிலில். அது எந்த முருகன் கோயிலா இருந்தாலும் அதில பல கோவில் கொடிமரத்திற்கும் கோவிலுடைய மயில் வாகனத்திற்கும் இடையில் அந்த இடத்தில் நீங்கள் இந்த பூஜையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். ஒரு விளக்கமா 12 விளக்கு அரசமர இலையை எடுத்துட்டு அந்த விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கு பிறகு அந்த விளக்கை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அரச இலையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து வீட்டில் வழிபாடு செய்யுங்கள். முருகனுடைய அற்புதமான பேராற்றல் அங்கிருந்து உங்களுக்கு இங்கே வரும். தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் நடக்கும். நிறைய பேர்களுடைய வாழ்க்கையில பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட முடியல, அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனைகள், புரியுதுங்களா? இந்த யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்றாங்க பாருங்க, போலீஸ் யூனிஃபார்ம், அதற்கெல்லாத்துக்கும் குடும்பத்துல வறுமை தரித்திரம் வந்துருச்சு, சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா இதை மாத்திரம் செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டாகும். இதெல்லாம் ஆதி காலத்து பரிகாரம். அதனால இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன வாக்கு. நாம் அனுபவத்தில் இதையெல்லாம் தெரிந்து வைத்து உங்களுக்கு தருகிறேன். கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க, 100% நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.